வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஐநாவில் நிலவும் நிதி பற்றாக்குறையால் தனது 2026 பட்ஜெட்டிலிருந்து $500 மில்லியனை குறைக்கவும் 20 விழுக்காடு ஊழியர்களை பணிநீக்கம் செய்யவும் முடிவு. ஐநாவுக்கு அமெரிக்க அரசு வழங்கி வந்த மொத்த நிதியில் சுமார் $1 பில்லியனை குறைத்ததால் கடும் நெருக்கடி. கோவை வடக்கு மாநகர் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. திருப்பூர் மேற்கு மாவட்டம் கோடாங்கிபாளையம் பகுதியில் கல்குவாரி மற்றும் கிரஷர் தொழிலாளர் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்த நிலையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் கரைப்புதூர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புக்கு தீர்வு காணப்பட்டது. கோவை மேற்கு மாநகர் மணியக்காரம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். இந்திய பம்ப்ஸ் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவராக இரண்டாம் முறை தேர்வு செய்யப்பட்டுள்ள கோவை கணபதி டெக்கான் பம்ப்ஸ் நிறுவனத்தின் தலைவர் கார்த்தி அவர்களை KMDK மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கரனூர் பிரேம் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். டயர் ரீட்ரேட்டிங் தொழிலுக்கு 18 விழுக்காடு GST வரி நடைமுறையில் உள்ளது. GST வரியினை நீக்க நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களை நாமக்கல் தாலுகா டயர் ரீட்டிங் உரிமையாளர்கள் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். பாராசிட்டமல் மாத்திரைகளால் ஆட்டிசம் பிரச்சனை ஏற்படும் என்ற அமெரிக்க அதிபர் டிரம்பின் கூற்றில் எந்த உண்மையும் இல்லை என உலக சுகாதார மையம் விளக்கம். கர்ப்பிணிகள் பாராசிட்டமால் எடுத்துக்கொண்டால் குழந்தைகளுக்கு ஆட்டிசம் வரும் என ட்ரம்ப் கூறியதற்கு மறுப்பு. 71வது நேஷனல் பிலிம் தேசிய விருதுகள். ஜவான் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை பெற்றார் நடிகர் ஷாருக் கான். சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதை பெற்றார் பார்க்கிங் பட தயாரிப்பாளர் KS Sineesh. சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதை பெற்றார் பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன். பார்க்கிங் திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை பெற்றார் MS Bhaskar. வாத்தி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை பெற்றார் GV Prakash Kumar. Ullozhukku மலையாள படத்திற்கு சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருதை பெற்றார் ஊர்வசி. 2023ஆம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருதை மோகன் லாலுக்கு வழங்கினார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு.
ஐநாவில் நிலவும் நிதி பற்றாக்குறையால் தனது 2026 பட்ஜெட்டிலிருந்து $500 மில்லியனை குறைக்கவும் 20 விழுக்காடு ஊழியர்களை பணிநீக்கம் செய்யவும் முடிவு. ஐநாவுக்கு அமெரிக்க அரசு வழங்கி வந்த மொத்த நிதியில் சுமார் $1 பில்லியனை குறைத்ததால் கடும் நெருக்கடி. இத்தாலியின் பல்வேறு நகரங்களில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பொது வேலைநிறுத்த போராட்டம். பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதிக்கு தடை, காசா படுகொலைகளை நிறுத்துதல் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தி போராட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.